அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் நாற்பது கல்வி, குறள் எண் முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், ஒருவர் ஒரு பிறவியில் கற்ற கல்வியால் வரும் பெருமையானது அப்பிறவிக்கு மட்டுமல்லாமல் ஏழு பிறப்பிற்கும் உதவும் தன்மை உடையதாகவும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. கல்வி என்ற செல்வம் அழியாத செல்வம். அந்த செல்வத்தை ஒருவர் தான் பெற்றிருந்த போதும் அது அவரது அப்பிறவிக்கு மட்டுமல்லாது அடுத்தடுத்து வரும் ஏழு பிறவிகளுக்கும் பயனாகியே நிற்கும். பொருட்செல்வமானது அவர் இருக்கும் பொழுதே குறைய வாய்ப்புகள் இருக்கிறது. பொருட்செல்வமானது வரும் போகும், கல்வி வந்தால் போகாது. அது அவரது ஏழு பிறப்பிற்கும் உதவும் தன்மை உடையது என்பதையே ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை நமக்கு கல்வியானது நிலையானது. சட்டையை கலட்டுவது போல உயிர் கட்டையை விட்டு மறு கட்டை அடைந்தாலும் அந்த உயிருடனே கல்வி ஏழு பிறப்பிற்கும் தொடர்ந்திருக்கும் என்கிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.